வணக்கம். தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது உருத்திரபுரம் விளையாட்டு மைதானத்தில் அமைந்திருக்கும் நல்லம்மா விளையாட்டு அரங்கிலே கனடா மக்கள் ஒன்றியம் ஆதரவில் செந்தமிழ் கலாமன்றம் நடத்திய மருதம் தேடும் மதுர குரல் நிகழ்விலே பாடிய அனைத்து பாடகர்களோடு நாங்கள் உரையாடியிருந்தோம். இந்த நிகழ்விலே அங்கே பங்கு பெற்றிய அனைத்து சிறார்களுக்கும் இங்கே நினைவு பரிசுகளும் அவர்களுடைய பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்விலே பாடிய அனைத்து பாடல்களோடும் நாங்கள் உரையாடியிருந்ததை தடயத்தார் நேர்களோடு தொகுத்து பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த நேரத்திலே இந்த விழா குழுக்களுக்கும் இந்த நிகழ்விலே இந்த மருதம் தேடும் மதுர குரலிலே பாடிய பாடகர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அங்குள்ள மக்களுக்கும் எங்களுடைய அன்பையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்குள்ளே செல்வோம். நன்றி, வணக்கம்.
உள்ளத்தை நான் சொல்லவா?
மறக்குமா மாமலண்ணா, மயக்குதே பஞ்சவர்ணம். தூதுவளையில அரைச்சு, தொண்டையில தான் நினைச்சு, மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே
மரக்கத்தையும் வழங்கும்படி திரு கிருபாகரன் அவர்களை.
வணக்கம். தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியம் ஆதரவிலே செந்தமிழ் கலாமன்றம் நடத்திய மருதம் தேடும் மதுர குரல் நிகழ்விலே பங்கு பெற்றிய முதலாவது இடத்தை பெற்ற ஒரு மாணவியோடு இன்று நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். உங்களுடைய பெயர், உங்களுடைய இடம், உங்களுடைய அம்மா அப்பாவுடைய பெயர், நீங்கள் படித்த பாடசாலைகளை பற்றி கொஞ்சம் சொல்லி இந்த ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்தது என்பதை சொல்லுங்கள். உங்களுடைய பெயர் முதல். பெருசா பாட்டு படிக்கிறீங்க பெருசா பிறத்தா
என் பேர் சதீஸ்வரன் கிரண். அப்பாவோட பேர் சதீஸ்வரன், அம்மாவோட பேர் சரஸ்வதி. மூணாவது மூணாவது
எத்தனை சகோதரம் உங்களுக்கு? ரெண்டு பேர். எல்லாரும் பாடல் ஆர்வம் இருக்குங்களா? அம்மா அப்பா பாடகரா? நீங்கள் கலை குடும்பம் தான் முதலில். அதுதான் விஷயம். எத்தனை வயசுலேருந்து படிக்கிறீங்க?
6 வயசு.
6 வயசுலேருந்து. யார் உங்களோட ஆசிரியர்?
அம்மா.
அம்மா சங்கீத ஆசிரியர்.
அம்மா தான் போய் பாட்டு பழகிறது.
பாடி
டீச்சராக
முதலிருந்து பழகையில் பாட்டு பாடகர். இப்போ இந்த இப்படியான நிகழ்வுகளை இதுதான் நான் முதல் செய்தி. இல்லாட்டி வேறு ஏதாவது கலந்து கொண்டிருக்கிறீங்க?
கலந்து கொண்டிருக்கேன்.
வெற்றியாளராக இதுதான் வெற்றியாளர். மிக்க நன்றி. வேறு ஏதாவது சொல்லுங்க. ஒரு சின்ன பாட்டு ஒன்று படிக்கிறீங்க சும்மா ரெண்டு வரி நீங்கள் படித்த பாட்டு.
மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே வாசைகள், என்னவோ ஆசைகள், எண்ணத்தின் ஆசைகள். மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி, காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
வணக்கம். பார்த்தீங்களா, இந்த ஒரு சங்கீத ஒரு வகுப்புக்கும் போகாமல் தாய் தந்தையருடைய ஆதரவிலே இவ்வளோ திறமையாக படிச்சிருக்கிறீங்க. படித்து அதன் வெற்றியாளராக வந்திருக்கிறீங்க. மிக்க நன்றி. மென்மேலும் நீங்கள் உங்களுடைய சாதனைகளை படைக்க வேண்டும் என்று எங்களுடைய தடயத்தார் ஒரு சார்பாக உங்களை வாழ்த்திக்கொண்டு வாழ்த்துகிறோம். இன்னும் நீங்கள் இன்னும் ஒரு சங்கீத ஆசிரியரை போய் படித்து இன்னும் கூட படிச்சீங்கன்னா போகலாம். நன்றி, வணக்கம்.
குரல் 2024 சீசன் 3ல வெற்றி பாராட்டு சான்றிதழ் புவனல் ரோஜினி சிவலிங்கம் பாடத்தேர்வில் நிகழ்ச்சியில டாப் 10 நிகழ்ச்சிக்கு இடம்பெற்ற ஊக்குவிப்பு சான்றிதழை பெற்றுக் கொள்கின்றார்.
நீங்களும் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கிறீர்கள். நீங்களும் குருகுலத்து தானே?
ஓ.
ஆமாம், மகாதேவாசிரம். அப்போ உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், நீங்கள் இங்கே படித்தீர்கள், எப்படி இந்த ஆர்வம் வந்ததை சொல்லிக்கொண்டு உங்களோட பாடல்கள்.
என் பேர் வந்து சிவலிங்கம் புவனலோஜினி. நான் இந்த கொஸ்டல்ல 10 வயசுல இருந்து இருக்கிறேன். இப்போ எனக்கு வயசு 20 வயசு. எனக்கு வீட்டில் இருக்கக்குள்ள ஸ்டேஜ்ன்றதே தெரியாது. எல்லாம் எங்களுக்கு இவ்வளோ வாய்ப்பையும் தந்தது எங்களோட ஃபர்ஸ்ட் எங்களோட கொஸ்டலுக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் நன்றி சொல்லணும். அப்புறம் கலா கணேசன் அங்கிள் வந்து ஒரே எங்களோட கொஸ்டலுக்கு வந்து எங்களுக்கு கிழமைக்கு கிழமை ஒரே வந்து சாப்பாடெல்லாம் தருவார். அவர் மூலம் தான் எங்களுக்கு முதலாவது தெரியும் இப்படி ஒரு உருத்திரபுரத்துல இப்படி ஒரு இப்படி ஒரு பாடல் போட்டி இடம் பிறந்தது.
நிகழ்வு நடக்குது.
இப்போ வரைக்குள்ள எல்லாம் சொல்லுவார் எங்களோட முகாமையாளர்கிட்ட, பிள்ளைகளை அனுப்புங்க அனுப்புங்க, அவங்க எப்படியுமே தேட்டுக்குள்ள வரணும், அவங்களுக்கு இந்த ப்ரைஸ் எல்லாம் கிடைக்கணும். ஃபர்ஸ்ட் நாங்க அவருக்கும் நன்றி சொல்றோம் எங்களோட இதெல்லாம் சார்பா.
மற்ற அப்போ உங்களோட வீட்டுக்காரர் யாருக்கும் இப்போ சங்கீத ஆர்வங்கள் இருக்கா? அம்மா அப்பாவுக்கு இருந்ததா?
இல்ல எனக்கு
நீங்கள் ஒருத்தர் உங்களை தான் இருக்கு. அப்போ என்னென்ன இதை படிச்சீங்க? அங்கே எங்கே போகிறீங்க கிளாஸ்?
இல்ல, நாங்க இப்படி சும்மா ஹோஸ்டல்ல பாடுவோம். அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க பாடுவீங்க பாடுவீங்க.
படித்து கொண்டு குரல் இருக்கு, படிக்கலாம். அப்போ என்ன உங்களுக்கு எல்லாம் ஊக்குவிச்சு உங்களை எல்லாம் டியூஷனுக்கு அனுப்பி இந்த சங்கீத கிளாஸுக்கு அனுப்புனா நல்ல என்ன சரி பாடுங்க சொல்லி.
இஞ்சி பழகா மஞ்ச சகப்பழகா கள்ளச்சீரி பழகா மறக்க மனம் கூடு இல்லைய மறக்கு மாமாவெண்ணா மயக்குதே பஞ்சவர்ணம் மடியில ஊஞ்சல் போடு மானேவா இஞ்சி பழகி மஞ்ச சகப்பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மன கூடு எல்லைய.
நன்றி நன்றி. மிக்க அருமையாக இருக்கிறது உண்மையா. என்ன மாதிரி இருக்கு? என்ன
வாய்ஸ்.
எங்களுடைய தடயங்குழு சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். மென்மேலும் நீங்கள் பெரிய பெரிய இதை தொடரணும். இந்த நேரத்திலே இந்த மருதம் தேடும் மதுரக்குள் குழுவினர்களுக்கும் செந்தமிழ் கலாமன்றத்தினருக்கும் கனடா உருத்திரபுர மக்கள் ஒன்றியத்தினருக்கும் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இப்படியான நிகழ்வுகளை நடத்துவது மூலமாகத்தான் நாங்கள் இப்படியான பிள்ளைகளை தெரிஞ்சிருக்கின்றோம் என்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு மீண்டும் வாழ்த்திக்கொண்டு உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்திக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
டாப் 10 3ல குருகுல மாணவி அவர்கள் தொடர்ந்து மூன்று இதுலேயும் அவ பங்கேற்றினவா.
கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாணவிகள் ஒரு பின்னணியும் இல்லாமல் இந்த சங்கீத கிளாஸுகளுக்கும் போகாமல் தங்களுடைய முயற்சியால் இந்த பாடல்களை பாடி இவர்கள் படிக்கின்ற பாடல்கள் அனைத்தும் கண் கலங்க வைக்குது. எங்களை ஒரு என்னென்னு சொல்றேன்னே தெரியாம இருக்கு. இதை பார்த்து கொண்ட உலகம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற தடயத்தார் நேயர்களோடு இதை நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இவர்கள் ஒரு உதவியும் இல்லாமல் முள்ளிவாய்க்கால் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நடந்த இனப்படுகொலையிலே பாதிக்கப்பட்டு இந்த கிளிநொச்சியிலே இருக்கின்ற குருகுலத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விதமான உதவியும் இல்லாமல் இவர்களுடைய முயற்சியால இந்த பாடல்களை பாடக்கூடிய மாதிரி இருந்தால் எல்லோரும் இதில் முயற்சி இருந்தால் பாடலாம் என்ற ஒரு நம்பிக்கையை இவர்கள் மூலமாக நாங்கள் அறிகிறோம். அடுத்த இந்த மருதம் தேடும் மதுரை குரலிலே பாடிய ஒரு மாணவியோடு சந்தித்திருக்கின்றோம். உங்களுடைய பேர், நீங்கள் உங்களுடைய ஊர், நீங்கள் எத்தனாம் ஆண்டு இங்கே வந்தீர்கள் என்பதையும் சொல்லிக்கொண்டு உங்களுடைய பாடலையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
என் பேர் வந்து தேவராசா ஜாஸ்மி. நான் வந்து மகாதேவ சுவாமி சிவ இல்லத்தில் வந்து 2014ஆம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு வந்து சேர்ந்தேன். இப்போ என் வயசு வந்து 17. எனக்கு இந்த வாய்ப்பு எல்லாத்தையுமே தந்தது இல்லம்னு தான் சொல்லணும். இல்லத்துல நான் வந்த புதுசுல ராசாமியா இருந்தவர். அந்த மேடை ஏறணுன்ற ஒரு தகுதியை தந்ததே ராசாமியார் தான் சொல்லணும். அதுக்கு பிறகு இப்ப இந்த பாட்டு போட்டிகளுக்கு வர்றதுக்கு சான்ஸ் தந்தது இல்லைன்னா. என் சொந்த இடம் வந்து சாவகச்சேரி. நான் சின்னலே இங்க வந்தால இந்த வீட்டை தான் இந்த தான் நினைச்சுக்கணும்.
உங்களுடைய பாட்டு படிக்கிறீங்களா?
தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உமுகத்தை பார்க்க போற நாள் முழுக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி உத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போற நாள் முழுக்கா.
நன்றி, நன்றி. மென்மேலும் நீங்கள் படித்து பெரிய ஒரு இடத்தை தொடரணும் என்று உங்களை வாழ்த்துகிறோம். உங்களை இதே நேரத்தில் ஒரு விதமான உதவியும் இல்லாமல் சங்கீத கிளாஸும் இல்லாமல் இவ்வளோ படித்து இவ்வளோ திறமா வரணும்டா உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்கள் இவர்களுக்கு இதை பார்த்து எங்களுடைய இந்த பார்த்து இவர்களுக்கு உதவி செய்வோம் என்று உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இவர்களுடைய கிளாஸுக்கு அனுப்பி இவர்களுக்கு இன்னும் ஒரு எங்களால் இயன்ற உதவிகளை எல்லோரும் செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பயிற்சி.
அந்த தொடர்புகளுக்கு உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியத்தோடும் செந்தமிழ் கலாமன்றத்தோடும் தொடர்பு கொள்ளலாம் என்று நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். அப்படி இல்லாட்டி எங்களுடைய தடயத்தாரோடும் தொடர்பு கொண்டால் நாங்கள் இவர்களுக்கு அந்த இதை அனுப்பி வைப்போம். தன்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இவர்கள் எவ்வளவு ஒரு விதமான கிளாஸுக்கும் போகாமல் இவ்வளவு திறமையாக பாடுறார்கள் என்று சொன்னால் நாங்கள் ஊக்குவிக்கணும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு கனடாவில் தடயத்தார் நம்மவர் நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு மாணவியோடு நாங்கள் இப்பொழுது சந்திக்க இருக்கின்றோம். இதே நிகழ்விலே பங்கு பெற்றிய ஒரு மாணவி, அவரை அடுத்ததாக அழைக்கிறோம். நன்றி.
செல்வராஜா ரேணுகா அவவும் குருகுலம்தான். டாப் 10 நிகழ்ச்சியில வெற்றி இருக்கிறார். அதை கணேசலிங்கம் அவர்கள்.
நம்மவர் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உருத்திரபுரத்திலே நடந்த உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியம் கனடா ஆதரவிலே செந்தமிழ் கலாமன்றம் நடத்திய மதுரம் தேடும் மதுர குரல் 2024 நிகழ்வோடு நாங்கள் இணைந்து அங்கே பங்கு பெற்றிய ஒரு இளம் மாணவியோடு நாங்கள் கலந்து கொள்ள இருக்கின்றோம். உங்களுடைய பெயர், நீங்கள் உங்களுடைய தந்தை தாயாருடைய பெயர்களையும் சொல்லிக்கொண்டு நீங்கள் எங்கே படித்தீர்கள், இந்த ஆர்வம் எப்படி வந்தது என்று உங்களோடு பேசுவோம். சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் செல்வராச ரேணுகா. நான் மகாதேவ ஆசிரமத்தில் படிக்கிறேன். சின்னதுலேருந்தே அங்கதான் இருப்பேன். அங்கதான் எனக்கு இப்படி பாடணும் பண்றது இடமே கிடைச்சது. கலக்கம் எல்லாமே அங்கே போய் கற்றுக்கிட்டேன்.
எத்தனை வயசுல இருந்து நீங்க அந்த மகாதேவ ஆசிரமத்தில் இருக்கீங்க?
நான் 15 வயசுல இருந்து இருக்கிறேன். இப்போ எனக்கு 20 வயசு.
என்ன உங்களுக்கு ஆர்வம் அங்கே போனா அப்புறம் என்ன சின்ன
சின்னதுல இருந்தே இருக்குது. ஆனா எனக்கு பாடுறதுக்கான மேடைகள் எதுவுமே கிடைச்சதில்லை.
உங்களுடைய எப்போ கிடைச்சு
மகாதேவ ஆசிரமத்துக்கு வந்தாங்க.
வாங்க சங்கீதம் படிக்கிறீங்களா?
சங்கீதம்
யார் உங்களோட டீச்சர்?
படிக்கல.
அப்ப உங்களோட நீங்களாக படிக்க படிச்சு இதே தொடர்பு எப்படி கிடைச்சி?
நானா தான் எனக்கு அவர் உங்களுக்கு வரும்போது சொன்னாங்க இப்படி நடக்கிறது.
புரியுது.
உடனே வந்து அதில் பங்கு பெற்றீங்க. வேறு ஏதாவது உங்களுடைய ஞாபகம்? உங்களோட ஊர் எங்கே?
நாங்கள் முல்லைத்தீவு.
முல்லைத்தீவு. முல்லைத்தீவு இங்கே இருக்கிறீங்க. உடனே அந்த இவையில் முல்லைவாய்க்கால் கோயிலில் பாதிக்கப்படுறாங்க, பாதிப்பு அதில் இருந்து முல்லைத்தீவு கோயிலுக்கு வந்து இப்போ என்ன படிக்கணும்?
இப்போ நான் ஏஎல் எக்ஸாம்.
எங்கே படிக்கணும்?
காலேஜ்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. வேறு ஏதாவது சொல்ல போறீங்க? எல்லாருடைய பாட்டம் தெரியும்.
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானே எப்படி என தெரியல, விலகி இருந்திட கூடுமா பழகும் வேளையிலே, விவரம் தெரிந்த பின்னோடினால் தவறுதான் இதிலே, ஏனடா இது ஏனடா கல்வனே பதில் கூறடா. அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவன், ஐயோடி ஐயோடி மயங்கி மடியினில் பூக்கவன், எம்மாடி அம்மாடி நீ தொடங்க தொலைந்திடவா, இளந்தனை மீட்கவா, இரவலும் கேட்கவா.
அருமை அருமை. பார்க்க உங்களோட பாட்டை கேட்க உண்மையாக ஒரு உடம்பெல்லாம் கூசுது, புல்லரிக்குது. அருமையான பாட்டு. இதே நேரத்தில் இவா ஒரு சங்கீத கிளாஸுக்கும் போவாங்க. உங்களோட முயற்சியால் இப்படி வந்துக்கிறீங்க. மிக்க மிக்க வாழ்த்துவோம் என்னுடைய குழு சார்பாகவும். மென்மேலும் நீங்கள் படித்து நல்லா வரணும் பண்ணி உங்களை வாழ்த்துகிறோம்.
நன்றி.
மதியம்.
முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட பாடகி இசைக்குயில் அக்ஷனா அவர்களுக்கு உங்களுடைய கரகோஷங்களை.
வணக்கம். தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியம் ஆதரவிலே செந்தமிழ் கலாமன்றம் நடத்திய மருதம் தேடும் மதுர குரல் 2024 நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்விலே முதலாவது இடத்தை பெற்ற மகேஸ்வரன் அக்ஷனா அவாவோடு இணைந்திருக்கின்றோம். அக்ஷனா, உங்களுடைய பேர் என்ன? அக்ஷனாண்டா பேர் என்ன? உங்க பேர் சொல்லுங்க. அப்பாட பேர் நிர்மலேஸ்வரன். நிர்மலேஸ்வரன், எங்க படிக்கணும்?
கனகபுரம். அப்போ இந்த எத்தனை வயசுல இந்த பாட்டு படிக்க போகிறீங்க? எங்க யார்கிட்ட படிப்பீங்க? அம்மா தான். அம்மா படிப்பாங்க, பாட்டு படிப்பாங்க. அம்மா அப்பா தான் சொல்லித்தந்தாங்க. வேறு யார் படிக்கணும் நம்ம வீட்டில்? இல்லை, நீங்கள் மட்டும்தான். அப்போ சும்மா தான் படிக்க பழகிறேன். இதுதான் நான் முதல் தடவை இந்த இதில் பங்கு பெற்று முதல் பழைய பாட்டு முதலாவது பரிசு அடிக்கணும். இந்த பாட்டன் படிக்கும்.
குயில் பாட்டு ஊர் வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஊர் சொல்வது கேமரம் தானே. குயில் வந்த இன்பம் என்னவோ, அது கண்டு வந்து என்று பொங்கவோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். குயில் பாட்டு கூடி வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு கூடி சொல்வது கேமரம் தானே.
நன்றி நன்றி. பாருங்கள், இந்த சின்ன வயசுலேயே ஒரு பாடசாலை, சங்கீத பாடசாலைக்கே போகாமல் வீட்டை இருந்து முயற்சி செய்து இதில் பங்கு பெற்று முதலாவது இடத்தை பெற்றிருந்தால், முயற்சி இருந்தால் நாங்கள் எங்கேயோ போகலாம். என்ன அப்போ எங்கே அந்த பிள்ளைக்கு உங்களுடைய கரவாங்க. ஓகே, நன்றி அம்மா. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் மேன்மேலும் இப்படியான இதுகளில் பங்கு பெற்று அடுத்த முறை மருதம் தேடும் மதுர குரலில் பங்கு பெற்று கொண்டு என்று கேட்டுக்கொண்டு உங்களை வாழ்த்திக்கொண்டு எங்களுடைய தடயத்தார் சார்பாகவும் வாழ்த்திக்கொண்டு இதே நேரத்தில் இந்த உருத்திரபுரம் செந்தமிழ் கலாமன்றத்தினருக்கும் கனடா உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியத்திற்கும் எங்களுடைய தடயம் குழு சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உருத்திர மக்கள் ஒன்றியம் ஆதரவில் செந்தமிழ் கலாமன்றம் நடாத்திய மருதந்தேடும் மதுரக்குரல் 2024 சீசன் 3 நிகழ்ச்சியில சென்ற 25ஆம் தேதி நடைபெற்ற நிகழ்ச்சியில செல்வி சுதாகரன் ஜனுசா அவர்கள் இரண்டாவது இடத்தை பெற்றமைக்காக இந்த சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. சான்றிதழும் இந்த வெற்றி கேடயத்தையும் வழங்குகிறோம். மே பிரிவில் இரண்டாவது இடம். அந்த சான்றிதழை வழங்கும்படி எங்களுடைய தடயத்தார் கிருபா அவர்களை அழைக்கின்றேன்.
வணக்கம். தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உருத்திரபுரத்தில் நடந்த உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியம் ஆதரவிலே செந்தமிழ் கலாமன்றம் நடத்திய மருதம் தேடும் மதுர குரல் 2024 நிகழ்வோடு இணைந்து அங்கே பங்கு பெற்றிய உருத்திரபுரத்திலே வசிக்கின்ற ஒரு மாணவியோடு இணைந்திருக்கின்றோம். அவரோடு கதைக்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம், அவருடைய பாடலை கேட்க இருக்கின்றோம். வணக்கம். உங்களுடைய பேர், உங்களுடைய அப்பா அம்மா அவர்களோட பேர், நீங்க எங்கே பாடசாலைக்கு போனீர்கள், இந்த ஆர்வம் எப்படி வந்தது என்பதை பற்றி உங்களோடு நாங்கள் கதைக்க இருக்கின்றோம். முதலிலே உங்களுடைய பேரை சொல்லி.
எனது பெயர் சுதாகரன் ஜனுசா. நான் எனது அப்பா பெயர் சுதாகரன், அம்மாவுடைய பெயர் வளர்மதி. எங்கள் குடும்பத்தில் நான், அக்கா, அம்மா, அப்பா. நான் கிளிநொச்சி உருத்திரபுரம் மகா வித்தியாலயத்தில் 1 தொடக்கம் 11 வரையான கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டேன். பின்பு எனது உயர்கல்வியை தொடர்வதற்காக கிளிநொச்சி இந்து காலேஜ் ஸ்கூலில் நான் கல்வி கற்றேன்.
இந்த ஆர்வம், இந்த பாடல்கள் எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
எனக்கு வேறு தொலைக்காட்சிகளில் பார்க்கும்போது நானும் இவ்வாறு வளர்ச்சி அடைந்து வர வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு சிறு வயதிலிருந்து ஏற்பட்டது.
எத்தனை வயசுல இருந்து நீங்க இதுல சங்கீத கிளாஸ் அதில் போனீங்களா?
இல்லை,
ஒரு கிளாஸுக்கும் போதும் பாடவும் நீங்களா முயற்சி செய்து உங்களோட இதுல
சிறு வயதுல எனக்கு அம்மா படிப்பிக்கிற ஸ்கூலுகளில் என்னை கொண்டு மேடையில ஏற்றி பாட வைக்குவாங்க.
அம்மா டீச்சர். அப்ப அவருக்கு இந்த கலை ஆர்வங்கள், பாடல்கள் அப்படி படிப்பார்வமா?
ஓ, அம்மாவும் அப்பாவும் நல்லா பாடுவாங்க.
பாட்டு அப்ப அந்த இதுதான் உங்களுக்கு வந்திருக்கு போல. சரி. அப்ப இந்த இதை என்னன்னு உங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது யார் மூலமா அறிஞ்சீங்க? மருதம் தேடும் மதுரை குரல் உருத்தத்தில் இருக்கிறபடியா தெரிஞ்சு வந்தா
கணேஷ் மாமா சொல்லுவாங்க, அப்பாவுக்கு சொல்லுவேன் தனியா
இது யார் நடத்துறதுன்னு தெரியுமா?
போனில் வந்து.
வடிவா
கனடா மக்கள்.
கனடா உருத்திர மக்கள் ஒன்றியம். ஓகேம்மா. சரி, அப்ப நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு பாடலை எதிர்பார்க்கிறோம். அங்கே படித்த பாடலோ இல்லாட்டி நீங்கள் என்ன கொஞ்சம் பெரிய உங்களோட.
உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா, மருகும் மனதின் ரகசிய அறையில் ஒத்திகை பார்த்திடவா, சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்து மொழி சொல்லவா, சொல்லால் சொல்லும் என்னை வாட்டும் ரணமும் தேனல்லவா. மின்னும் பனிச்சாரல் உள்நெஞ்சில் சேர்த்தாளே, கண்ணில் உன்னை வைத்து பெண் தைத்துக் கொண்டாளே. வெண்ணிலா தூவி தன் காதல் சொன்னாளே, மல்லிகை வாசம் உன் பேச்சில் கண்டாளே. பொன்மானிவளா உன் வானவில்லா, பொன்மானிவளா உன் வானவில்லா, உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா.
நன்றி நன்றி. மிக்க அருமையாக இருக்கின்றது. என்ன அதிசயம் என்று சொன்னால், இங்கே நாங்கள் இந்த மருதம் தேடும் மதுர குரல் நிகழ்விலே பங்கு பெற்றிய அனைத்து பிள்ளைகளும் ஒரு விதமான சங்கீத கிளாஸுக்கும் போகாமல் அவர்களுடைய முயற்சியால், அவர்களுடைய முயற்சி, தாய் தந்தையருடைய அந்த முயற்சியும் அவர்களுடைய பின்னணியிலும் படித்து ஒரு மியூசிக் கிளாஸுக்கே போகாமல் இப்படி படித்திருக்கிறார்கள் என்ற பொழுது உண்மையாக ஒரு பெரிய ஒரு அதிசயமாக இருக்கின்றது. நீங்கள் மீண்டும் இப்படியான நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பெரிய இடத்துக்கு போகணும் என்று சொல்லி எங்களுடைய தடயத்தார் குழு சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். இதே நேரத்தில் இவர்களுக்கு ஊக்கம் கொடுத்த இந்த உருத்திரபுரம் கனடா மக்கள் ஒன்றியத்தினருக்கும் செந்தமிழ் கலாமன்றத்தினருக்கும் இதனுடைய இணைப்பாளர் மூனா தர்மபாலன் அவர்களுக்கும் இங்கே இலங்கையிலே இந்த கலாச்சார குழு கலாகணேசன் அவர்களுக்கும் உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியம் கனடா அனைத்து அங்கத்தவர்களுக்கும் செந்தமிழ் கலாமன்றத்தினருக்கும் எங்களுடைய அன்பையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த தடயத்தார் நிகழ்விலே எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்து இந்த மாணவிகளோடு கலந்து சிறப்பிக்க ஒழுங்குபடுத்திய உங்களுக்கும் எங்களுடைய தடயம் குழு சார்பாக எங்களுடைய நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். நன்றி அம்மா.